மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது பெரியதாக ஒன்றும் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இழிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், அனாவசிய தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாச்சும் ஒன்று போனால் ஒன்று ஒன்று தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் செலவுகள் இரட்டிப்பாகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைக்கிறதுக்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கியங்கள் இந்த வாரத்திலே கை கேட்டினது வாய்க்கேட்டாமல் போகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் 15, 16, 17 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.